Hello friends, welcome to One Woman Army T N P S C. இன்றைக்கி நம்ம tenth social history fifth lesson பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்தங்களோட புக் பேக் பார்க்க போகிறோம். எந்த ஆண்டில் உடன்கட்டை ஏறுதல் சதி ஒழிக்கப்பட்டது அப்படின்னா பதினெட்டு இருபத்தி ஒன்பதில் வில்லியம் பெண்டிங் பிரபு அவர் தான் வந்துட்டு தலைமை ஜெனரல் தலைமை ஆளுநராக இருப்பார். வில்லியம் பெண்டிங் பிரபு பதினெட்டு இருபத்தி ஒன்பதில். அதுக்கு முக்கியமாக உறுதுணையாக இருந்தவர் வந்து நம்ம ராஜா ராம்மோகன் ராய் அப்படின்னு படித்தோம். தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பெற்ற சமாஜத்தின் பெயர் என்ன? சரஸ்வதி, சரசக்கா ஆரி ஆ ஆரி போன சாப்பாடு அப்படின்னு படிச்சிருப்போம். ஷார்ட்கட் வச்சு ஆரிய சமாஜம். யாருடைய பணியும் இயக்கமும் பதினெட்டு ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு விதவை மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்றப்படுவதற்கு வழிகோலியது? பதினெட்டு ஐம்பத்தி ஆறு அப்படின்னாலேவும் பதினெட்டு வயசு பொண்ணு, ஒரு பொண்ணு அஞ்சு வருஷத்துலேயும் ஒரு பொண்ணு ஆறு வருஷத்துலேயும் விதவை ஆகிட்டாங்க. அந்த ரெண்டு பொண்ணு பேர் என்ன? சந்திரா வித்யா அப்படின்ற மாதிரி ஷார்ட்கட் வச்சு அவரோட பேர்லேயே வச்சு படிச்சிருப்போம். Answer option A Ishwara Chandra Vidyasagar. இந்த ஷார்ட்கட்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் வந்து வீடியோஸு இந்த லெசன் வீடியோஸில் இந்த ஷார்ட்கட்ஸ் எல்லாமே இருக்குது. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஃபுல் லெசனையும் டீச் பண்ணி போட்டிருக்க வீடியோ இருக்குது, பாருங்கள், ஈஸியாக இருக்கும். ராஷ்ட் கோப்தார் யாருடைய முழக்கம்? லா ராஷ்ட் கோப்தாரோட மீனிங் என்னென்னா உண்மை விளம்பி அப்படின்னு ஒரு லாஸ்ட் கோப் உண்மையை சொல்லுன்னு ஷார்ட்கட்டில் படிச்சிருப்போம். பார்சி இயக்கம் தான் ராஷ்ட் கோப்தார் முழக்கம் அப்படின்னு சொல்லலாம். நாம் தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் யார்? நாம்னா ராம் அப்படின்னு படித்தோம், பாபா ராம்சிங். விதவை மறுமண சங்கம் ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னா மகாதேவ் கோவிந்த ரானடே. இவரை எம்ஜி ரானடே அப்படின்னும் சொல்லுவாங்க. சத்யார்த்த பிரகாஷ் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பிரகாசமா யார் தலைக்கு பின்னாடி? சரஸ்வதி இந்த கடவுள் பின்னாடி பிரகாசமா லைட் எரியும் அப்படின்ற மாதிரி படிச்சிருப்போம். Satyartha Prakash, Dayananda Saraswati, answer option A. யார் சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவினார் அப்படின்னா ராமலிங்க சுவாமிகள், ராமலிங்க அடிகள் அல்லாட்டி வள்ளலார் அப்படின்னு சொல்லலாம். பூனே சர்வாஜனிக் சபாவை நிறுவியவர் யார்? எனக்கு சரோஜினின்னு ஒரு பாட்டி இருக்காங்க, அவங்க வயசு எழுபது அப்படின்னு படித்தோம். பூனே சர்வாஜனிக் சபா பதினெட்டு எழுபதில் நிறுவியிருப்பார். யார் அப்படின்னா எம்ஜி ரானடே, அதாவது மகாதேவ கோவிந்த ரானடே அப்படின்றவர். குலாம்கிரி நூலை எழுதியவர் யார் அப்படின்னா குலாம் குலாப் ஜாமுன் மேலே நான் குலாப் ஜாமுனுக்கு நான் அடிமை, அப்போ குலாம்கிரினா அடிமைத்தனம். அந்த நூலை எழுதினவர் யார் அப்படின்னா ஜோதிபா கோவிந்தராவ் பூலே அப்படின்னு படித்தோம். ராமகிருஷ்ணா மிஷின் டேஸால் நிறுவப்பட்டது அப்படின்னா சுவாமி விவேகானந்தரால் பதினெட்டு தொண்ணூற்றி ஏழில் பேலூர் மடத்தில் மேற்கு வங்காளத்தில் நிறுவியிருப்பார். ஆன்சரு சுவாமி விவேகானந்தர். அகாலி இயக்கத்தின் முன்னோடி அமைப்பு என்ன அப்படின்னா அகாலி இயக்கத்தோட முன்னோடி அமைப்பு சிங்கு சபா அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். சிங்கள சீக்கியர்கள்லையே சிங்கு இருப்பாங்களா, அந்த சிங்கெல்லாம் சேர்த்து சிங்கு சபா அப்படின்னு ஒன்று உருவாக்கியிருப்பாங்க. அதான் அகாலி இயக்கத்தின் முன்னோடி அமைப்பு அப்படின்னு படித்தோம். ஒரு பைசா தமிழன் பத்திரிகையை துவங்கியவர் யார்? ஒரு பைசா தமிழன் பத்திரிகையை அயோத்திதாசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் துவங்கியிருப்பார். சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. ராஜாராம் மோகன் ராய் ஒரு கடவுள் கோட்பாட்டை போதித்தார். இது சரி. அவர் உருவ வழிபாட்டை ஆதரித்தார்ன்றது தவறு. அவர் உருவ வழிபாட்டை எதிர்த்தார். சமூக தீமைகளை கண்டனம் செய்வதை எதிர்த்து அவர் சிற்றேடுகளை வெளியிட்டார் அப்படிங்கிறது சரி. அப்போ ஆன்சர் என்ன வரும்? ஆன்சர் ஒன்று மற்றும் மூன்று தான் வரும். Answer option E. பிரார்த்தனை சமாஜம் டாக்டர் ஆத்மாராம் பாண்டுரங்கால் நிறுவப்பட்டது. ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணுறாருன்னு ஷார்ட்கட் வச்சு படித்தோம், இது கரெக்டு. இந்த சமாஜம் அனைத்து சாதியினரும் பங்கேற்கும் சமபந்திகளையும் சாதி கலப்பு திருமணங்களையும் ஊக்குவித்தது. கரெக்டு தானே? பிரார்த்தனை பண்ண கோயிலுக்குள்ளே போவோம், அங்கே வந்துட்டு சாதி அப்படின்றது ஒன்று இருக்குது, சமபந்தி கிடையாது, சாதி எதிர்ப்பெல்லாம் இருக்கும். இதுவும் கரெக்டு தான். ஜோதிபா பூலே ஆண்களின் மேம்பாட்டிற்காக பணியாற்றினார்ன்றது தவறு. பெண்களின் மேம்பாட்டிற்காக, ஆதரவற்றவர்களின் மேம்பாட்டிற்காக தான் பணியாற்றியிருப்பார். பிரார்த்தனை சமாஜம் பஞ்சாபை பிறப்பிடமாக கொண்டது. பிரார்த்தனை சமாஜம் பஞ்சாபை பிறப்பிடமாக கொண்டது அப்படிங்கிறது தவறு. அப்போ இதோட ஆன்சர் வந்து ஒன்று மற்றும் ரெண்டு ஆகியன தான் சரி. பிரார்த்தனை சமாஜம் வந்துட்டு மகாராஷ்டிராவில் பாம்பேயை பிறப்பிடமாக கொண்டது. Ramakrishna Mission, third question. Ramakrishna Mission கல்வி, உடல் நலம், பேரிடரின் போது நிவாரணப் பணி செய்தல் போன்ற சமூக பணிகள் செயலாக்கத்துடன் ஈடுபட்டது. ஆமாம், படித்தோம் நம்ம சோசியல் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. பேரின்ப நிலை எய்தும் பழக்கங்களின் மூலம் ஆன்ம ரீதியாக இறைவனோடு இணைவதை ராமகிருஷ்ணர் வலியுறுத்தினார். கரெக்டு தானே? பஜனை பாடல்கள் போன்ற மனமுருகி பாடுவதால் பேரின்ப நிலையை அடைஞ்சு அதில் இணை இறைவனோட நம்ம வந்து ஆன்ம ரீதியாக இணையலாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ராமகிருஷ்ணர் ராமகிருஷ்ணா மிஷனை ஏற்படுத்தினார்ன்றது தவறு. விவேகானந்தர் தான் ராமகிருஷ்ணா மிஷனை ஏற்படுத்தியிருப்பார். அப்போ இதோட ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் ரெண்டு சரி. ஜோதிபா புலே ஆதரவற்றோருக்கான விடுதிகளையும் விதவைகளுக்கான காப்பகங்களையும் திறந்தார்ன்றது கரெக்டு. ஜோதிபா புலே குழந்தை திருமணத்தை எதிர்த்தார், விதவை மறுமணத்தை ஆதரித்தார்ன்றது கரெக்டு. ஆனால் இந்த கூற்று இந்த காரணம் விளக்குதானா? இல்லை. கூற்று சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கு பொருத்தமானதாக இல்லை அப்படின்றது ஆன்சராக வரும். ஒரு பைசா தமிழன் யாரு? அயோத்திதாசர். ஒரு பைசா தமிழன் ஒரு பத்திரிகை.
திருவருட்பா அப்படின்றது ஜீவகாருண்ய பாடல்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா ராமலிங்க அடிகள் எழுதுனது. பாபா தயாள் தாஸ், பாபா தயாள் தாஸ்னாலே நிரங்கரி இயக்கம். ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், சந்திரா வித்யா ரெண்டு பொண்ணு, அப்போ விதவை மறுமண சீர்திருத்த இயக்கம். தேவேந்திரநாத் தாகூர் இறுதியாக அவர் உருவாக்கின சமாஜத்துக்கு என்னன்னு பேர் மாறும்? ஆதி பிரம்ம சமாஜம்னு பேர் மாறும். இதோட லெசன் ஃபைவோட புக் பேக் கொஷின்ஸ் பார்த்தாச்சு, முடிஞ்சிருச்சு. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். கண்டிப்பாக வந்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது இன்னும் கொஞ்சம் நிறைய பேரை நாங்கள் ரீச் பண்ண எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நம்மளோட வீடியோஸை வந்துட்டு எப்படி டெவலப் பண்ணணும் அப்படின்னு ஐடியாஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். Thank you. Next அடுத்த லெசனோட வீடியோவில் பார்க்கலாம்.